Praise Lord. Welcome to Hearts of Light and Mercy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோசரி எப்படி நம்ம அதிகம் நிறைய ரோசரி சொல்லலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஈஸியாக நம்மளுக்கு நிறைய ஜெபமாலை சொல்கிறதுக்கு மாதா நம்மளுக்கு எப்படி உதவ போகிறாங்க, நம்ம எப்படி மாதா கிட்ட நிறைய ஜெபமாலை ஜெபிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாதாவை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் மாதாவை வாழ்த்துங்க. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ வாங்க நம்ம ஈஸியாக இப்போ எப்படி ஜெபமாலையை நிறைய ஜெபமாலை எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஜெபமாலை வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வயதானவங்களுக்கும் சரி, நான் நிறைய பேரை என்னுடைய சர்ச்சிலையும் பார்ப்பேன், நிறைய பேரையும் பார்ப்பேன். 53 மணி ஒரு ஃபுல் ஜெபமாலையே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது பழக்கமாக இருக்கும். அண்ட் then அவங்க ஜெபிச்சு ஜெபிச்சு அவங்க வந்து ஃபுல்லாக சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மெத்தட்ஸ் வந்து தேவை கிடையாது. இன்னொன்று ஒன்று, அவங்களால ஒரு ஜெபமாலை ஃபுல்லாக சொல்லி முடிக்கிறதுக்கு முடியும். இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் பொறுத்து, அதாவது வேலை இருக்கும், அந்த நேரம் இருக்கும். ஸோ அந்த சூழ்நிலையில் போட்டு நம்ம என்ன பண்ணோம், விட்டுருவோம். அது சரி ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு ஜெபமாலையை கையில் தொடணும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு, முழு ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஸோ அவங்களுக்காகவும் இந்த ஜெபமாலையை நம்ம வந்து எப்படி ஜெபமாலை ஒரு ஜெபமாலை முழுசாக முடிக்கிறதுன்றதை பற்றியும், எப்படி அதிக ஜெபமாலை அழகாக நம்ம சொல்லி முடிச்சிடலாம், ஆர்வத்தை மாதா எப்படி நம்மளுக்கு தருவாங்கன்றதை பற்றியும் நான் சொல்கிறேன். இதை வந்து 2 ஸ்டெப்பாக நம்ம வந்து பிரிச்சுப்போம். 2 ஸ்டெப்பாக இதை நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போது முதல் ஸ்டெப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 53 மணி இருக்குது. ரோசரி, ஒரு ரோசரி is equal to 53 மணி ஒரு ரோசரி, சரியா? 53 தான் ஒரு ரோசரியில் 53 மணிகள் இருக்குது. இப்போது இந்த 53 மணியில் இந்த 3 மணியில் நம்ம ஹேல்மேரி சொல்லுவோம். இந்த 3 மணியில் ஹேல்மேரி சொல்லிவிட்டு அடுத்த 10ல் நம்ம ஹேல்மேரி சொல்லுவோம். ஸோ அந்த கணக்கு தான் வரும் 53 கணக்கு. மொத்தம் இதில் 50, இது 3, 53 கணக்கில் நம்மளுக்கு வரும்ன்றது தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம 3 3 நாளாக பிரிச்சுப்போம். அதாவது நம்ம வந்து ஈஸியாக நம்ம எப்படி அதிக ஜெபமாலை சொல்லலாம், அந்த ஜெபமாலை எப்படி நம்ம அழகாக கரெக்டாக முடிச்சிடலாம், ஒரு நாளைக்கு ஜெபமாலை எப்படி நம்ம சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு மாதா வாய்ப்பு நம்மளுக்கு தருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக வாய்ப்பை யூஸ் பண்ணி நம்ம ஜெபமாலை சொல்லிவிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு அந்த ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல் நாள் டே 1ல் வந்து 13 மணி. அதே மாதிரி டே 2ல் வந்து 13 மணி, டே 3ல் 13 மணி. 3 நாளும் 13 மணி மட்டும் சொன்னால் போதும். எடுத்த உடனே 53 மணி சொல்ல வேண்டாம். ஏன்னா நமக்கு எடுத்தோடனே 53 மணி சொல்லணுன்னாலே டைம் வந்து ஃபஸ்ட் டைமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இது சுற்றி வரத்துக்கே வந்து அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். ஐ மீன் அந்த டைம் போகிற டைம் எடுக்கும்ன்ற மாதிரி ஃபீல் ஆகும். டைம் எடுக்காது, பட் ஆனால் அந்த சுற்றி வரும்போது டைம் எடுக்கிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதனால் நம்ம 53 மணி சொல்கிறதுக்குள்ளே சொல்லிட்டு அப்படியே ஃபீடாக சொல்லிகிட்டே போயிடுவோம். அது பலன் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி எடுத்தோடனே 53 மணி நம்மளுக்கு சொல்ல தேவை கிடையாது. 3 நாளைக்கு 13 மணி சொல்லணும். இந்த 3 ப்ளஸ் இந்த 10 நம்ம 13 சொல்லணும். இந்த 10ஓடு சேர்த்து இந்த 3, அதாவது மொத்தம் 13 மணிகள் சொன்னால் போதும். 3 நாளைக்கு 13 மணி சொன்னால் போதும். அடுத்து 4வது டே, இந்த 3 நாளைக்கு நீங்கள் 13 சொல்லிங்களே, அப்போது 4வது நாளில் 23 மணிகள், 23 மணிகளை வந்து நீங்கள் சொல்லணும். முதல் 3 நாள் வந்து நம்ம 13 சொன்னோம். அடுத்து இந்த 10ஓட அடுத்த 10 சேர்த்து 23 மணியாக நம்ம சொல்லணும். ஸோ அப்போது டே 5ல் 23, டே 6லேயும் 23, அதே மாதிரி சொல்லிவிட்டு நம்ம போனோம். முதல் 3 நாளில் 13 மணி, அடுத்த 3 நாளுக்கு அப்புறம் 4, 5, 6, அடுத்த 3 நாளைக்கு வந்து 23 மணியை வந்து நம்ம சொல்லணும். அடுத்து டே 7, டே 7ல் 33 மணி. அதே மாதிரி 6, 7, 8, 9ல், சாரி 7, 8, 9, இந்த 3 நாளையும் வந்து 33 மணியை நம்ம சொல்லணும். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் அது 53 வர வரைக்கும் நம்ம சொல்லிட்டு போகணும். டே 9 இதுலேயே நீங்கள் 3 நாள் கணக்கு போட்டிங்களா பார்த்தாலே நவ நாள் மாதிரி வந்துடும். 9 நாள் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி டே 10, 11, 12 43 மணி, 43 மணி, 43 மணி சொல்லிகிட்டே வரணும். அதே மாதிரி 12 நாள் வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்து 13, 14, 15. இப்போது இந்த நாளில் வந்து கரெக்டாக நம்ம வந்து 53 மணியை வந்து ஃபுல்லாக சொல்லி முடிச்சிருவோம். எப்படியோ நம்ம 50ஓடு சேர்த்து நம்ம ஒரு 3 நாளைக்கு 53 மணியை நம்ம கரெக்டாக சொல்லி முடிச்சிருவோம். ஏன்னா நீங்கள் முதல் நாளில் 13 மணி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அடுத்தது 4, 5, 6வது நாளில் வந்து 23 மணி சொல்லியிருக்கீங்க சேர்த்து, அடுத்து டே 7ல் இருந்து 9 வரைக்கும் 33 மணி சொல்லியிருக்கீங்க. அடுத்து 10வது நாளில் 43 மணி, அது 10, 11, 12 3 நாள் 43 மணி சொல்லியிருக்கீங்க. அடுத்து 13, மொத்தமாக 53 மணி. 3 நாளைக்கு 53 மணி, 3 ஜெபமாலை வந்து 3 நாளைக்கு நீங்கள் சொல்லிடுவீங்க. அப்போது இந்த மாதிரி நம்ம மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு முழு ஜெபமாலையே 3 நாளைக்கு முழு ஜெபமாலை நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம். இந்த நாளுக்கு நீங்கள் வரும்போது முழு ஜெபமாலை சொல்கிற மாதிரி தான் இருக்கும். 13, 14, 15 இந்த நாளில் வரும்போது முழு ஜெபமாலை நம்ம சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அது நீங்கள் சேர்த்து சொல்லும் போது அது உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து நம்ம முன்னாடி ஐ மீன் முழு ஜெபமாலை சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ப்ராக்டிஸ் இருக்குது இல்லையா, இந்த டே 3 நாளாக வச்சு நம்ம இத்தனை மணி நம்ம சொல்லும் போது அது ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண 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 நீங்கள் மாதா கிட்ட ஜெபமாலை அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஆர்வத்தை கண்டிப்பாக மாதாம்மா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது நான் உங்களுக்கு அஷ்யூர் பண்ணுறேன். மாதாம்மா உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த நிறைய ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கான ஆர்வத்தை கொடுப்பாங்க. இந்த நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், அதிக ஜெபமாலையே நீங்கள் வந்து ஈஸியாக மாதா கிட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு மாதா உங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்துருவாங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். முதல் 1லேருந்து 3 வரைக்கும் 13 மணி மட்டும் சொன்னால் போதும். அதுக்கு மீறி உங்களுடைய ஓன் இது ரிஸ்க், அதாவது உங்களுடைய ஓன் என்னால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் சொல்லலாம். ஆனால் அது வந்து என்னை கேட்டால் நீங்கள் வந்து அப்படி பண்ணுறதை விட இந்த மெத்தடே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு அந்த சலிப்பு தன்மை இருக்காது. சாத்தான் அந்த சலிப்பு தன்மையை கொடுக்க மாட்டான். மாதா கிட்ட நீங்கள் நெருங்குவீங்க. அப்போது 1லேருந்து 3 வரைக்கும் 13 மணி, 4வது நாள்லேருந்து 6வது நாள் வரைக்கும் 23 மணி, டே 7லேருந்து 33 மணி, 10வது நாளில் 43 மணி, 13வது நாளில் முழு ஜெபமாலையாக 13லேருந்து 14 15வது தேதி வரைக்கும் முழு ஜெபமாலை நீங்கள் சொல்லுவீங்க. இந்த நாள் மட்டும் தான் உங்களுக்கு வந்து முழு ஜெபமாலை சொல்கிற மாதிரி இருக்கும். மற்ற நாள்லாம் நீங்கள் சேர்த்து சேர்த்து சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். 53 மணின்றதே உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும். இது ஒரு ஜெபமாலை அப்படின்றது என்னடா இது ஒரு ஜெபமாலை தான் நம்ம சொல்கிறோமா, இன்னும் நம்ம சொல்லுவோம், நிறைய சொல்லுவோன்ற ஆர்வத்தை மாதா கண்டிப்பாக தந்துடுவாங்க. ஸோ இதுதான் அந்த முதல் ஸ்டெப். இப்போது ஸ்டெப் 2 என்னென்னு பார்த்தோன்னா, இப்போது இருக்கிறவங்க நிறைய ஜெபமாலை ஒரு ஜெபமாலை முழுசாக ஒரு நாளைக்கு சொல்லி முடிக்கிறவங்களுக்கு இது கவலை இல்லை. ஆனால் அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களோ இல்லை இந்த மாதிரி நான் டைம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஜெபமாலை ஜெபிக்க டைம் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ஜெபமாலை கூட நல்லா ஜெபிக்க முடியல, டைம் இல்லை அப்படின்றவங்களுக்காகவும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது எப்படின்னா, டே 1 அதாவது 53 மணி வந்து ஒரு ரோசரியாக கணக்கில் வருது. அப்போது டே 1ல் என்ன பண்ணோம், 53 மணியை நம்ம எப்படியாச்சும் ஜெபிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கையும் ஆர்வத்தையும் நம்ம வந்து கொடுக்க சொல்லி மாதா கிட்டே வேண்டிடணும். ப்ரேயர் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் எப்பவுமே ரோசரி சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணணும். ப்ரே பண்ணிவிட்டு அந்த ரோசரி நல்லபடியாக பக்தியாக சொல்லி முடிக்கிறதுக்கு நீங்கள் ப்ரேயர் ஃபஸ்ட்டு பண்ணணும். என்ன மெத்தட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணணும். அது பண்ணி முடிச்சுட்டு அந்த நாளில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தொடங்கணும். காலைல எழுந்துட்டு முதல் காலையில் வந்து 10 மணியை வந்து நீங்கள் சொல்லணும். 10 மணி நீங்கள் காலைல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லி முடித்த பிறகு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவீங்க. அப்போ நீங்கள் நேரமே இருந்தால் கூட நீங்கள் வந்து எனக்கு கேட்டால் நீங்கள் நேரமே இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சம் 10 மணி ஸ்லோவாக நீங்கள் சொல்லுங்கள். அதுக்குன்னு ஸ்பீடாக சொல்லி முடிச்சுட்டு அடுத்த வந்து 20 மணி எப்படியாச்சும் இப்போ காலையிலே 20 மணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் காலையில் எழுந்தோடனே பொறுமையாக ஒவ்வொரு மணிக்குமே தியானித்து அழகாக 10 மணியை நீங்கள் ஜெபிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து மத்தியானம் அடுத்த ஒரு 10 மணியை வந்து ஜெபிச்சிருங்க. அதே மாதிரி ஈவினிங் அடுத்த ஒரு 10 மணி. அதே மாதிரி கொஞ்சம் இருட்டினதுக்கப்புறம் ஒரு 7:30 to 8:30 இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு 10 மணி, இல்லை ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு 10 மணி டிவி பார்ப்போம்ல, டிவி பார்ப்போம். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஏதாவது ஃபோன் பார்த்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் அது உங்களுக்கு ஞாபகம் கண்டிப்பாக மாதா கொடுப்பாங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலான்னு. அப்போ அந்த அந்த நேரத்தில் ஒரு 10 மணி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 மணி முழுசாக ஒரு ஜெபமாலையை நீங்கள் ஜெபிச்சு முடிச்சிட்டிங்க அந்த ஒரு நாளில். ஸோ 10 10 10 நீங்கள் ஜெபிக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு ஜெபமாலையை நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிடலாம். இந்த மெத்தட் வந்து ஜெபிக்க முடியாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்காகவும், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காகவும், ஃப்ரெஷ்ஷாக நான் ஜெபமாலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, இருந்தாலும் ஜெபமாலை சொல்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குன்றவங்க இந்த 2 ஸ்டெப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்று ஸ்டெப்பு வந்து அது, ரெண்டாவது ஸ்டெப்பு என்னால் முழுசாக சொல்லி முடிக்க முடியல அப்படின்ற உங்களுக்கு வந்து அந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து சொல்லி முடிக்க முடியும் ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது, எப்படி எனக்கு வந்து எப்படி அது ஒவ்வொரு வாட்டியாக நான் உட்காந்து எனக்கு பொறுமையாக எனக்கு சொல்கிறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தட் நீங்கள் எடுத்துக்கலாம். 2 மெத்தடில் எந்த மெத்தட் எடுத்தாலுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஜெபமாலை நீங்கள் சொல்லி முடிச்சிருவீங்க. எப்படியாச்சும் மாதா உங்களுக்கு அந்த ஆர்வத்தை கொடுத்துருவாங்க. ஸோ 10 10 மணியாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஜெபிக்கும் போது ஒரு ஜெபமாலையாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிட்டிங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஜெபமாலையை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிட்டிங்க. இதில் என்ன ஒரு காரியம்னா, நீங்கள் இப்படி பண்ண பண்ண மாதா வந்து உங்களுக்கு ஆர்வத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்கங்க. நீங்கள் வந்து ஜெபமாலை வந்து ஜெபிக்கிறதுக்கு நீங்கள் வந்து வந்துட்டாலே போதும், இன்னும் அதிக ஜெபமாலை ஜெபிக்கலாம், இன்னும் 1 மணியை ஜெபிக்கலாம், இன்னும் 10 மணியை ஜெபிக்கலாம், இன்னும் நிறைய ஜெபமாலை ஜெபிக்கலாம். அந்த ஆர்வத்தை வந்து மாதா வந்து இது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொன்னால் அது உங்களுக்கு வந்து அது ஒரு வார்த்தையாலேயே தான் இருக்குமே தவிர, நீங்கள் அது வந்து நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்க தொடங்கிட்டீங்கனாலே மாதா வந்து உங்களை வழிநடத்துவாங்க. மாதா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய ஜெபமாலை ஜெபிக்க. எனக்கு நான்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 10 மணி நான் சுற்றி வர்றதுக்கே எனக்கு நேரமாகும், எனக்கு வந்து அவ்வளோ சொல்லி முடிக்க முடியாதுன்ட்டு. ஆனால் இன்றைக்கி நான் 10 மணியை முடிச்சுட்டு 53 மணியை நான் வந்து முடிச்சிட்ட பிறகு எனக்கு மாதா சொல்லுவாங்க, இந்த 10 மணியை வந்து ஏழை ஏழைகளுக்காக வந்து ஒப்பு கொடுத்து ஜெபி, இந்த 10 மணியை குருக்களுக்காக இன்னொரு ஒரு 10 மணியை குருக்களுக்காக ஜெபி, இன்னொரு ஒரு 10 மணியை குழந்தைகளுக்காக ஜெபி, பெண் குழந்தைகளுக்காக ஜெபி, நிறைய பேர் இந்த மக்களுக்காக ஜெபி. நிறைய எனக்கு வந்து 53 மணி முடிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது கரெக்டாக அந்த ஒரு ஒரு ஞானத்தில் வந்து மாதா சொல்லுவாங்க, இல்லை டைம் இருக்கே, இன்னொரு 10 மணியை வந்து இவங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம், இல்லை நம்ம குடும்பத்துக்காகவும் இந்த 10 மணி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் அந்த மாதிரி இருந்த பையனை மாதா எனக்கு ஜெபமாலை கொடுத்து ஜெபமாலை நான் ஜெபித்த பிறகு இன்றைக்கி நிறைய எண்ணிக்கையே இல்லாமல் போயிட்டுருக்கு. நான் ஜெபமாலை எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபமாலை ஜெபிச்சுட்டு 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 இன்றைக்கி அந்த ஒரு நாளைக்கே 275 மணிகளை நான் சொல்லிடுவேன். இல்லை ஒரு நாளைக்கு 375 மணிகளை கூட நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அந்த ஆர்வத்தை இவ்வளோ அது எனக்கு பொறுத்த வரைக்கும் மாதா என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு வராங்க. அந்த மாதிரி மணியை வந்து சொல்கிறேன். நான் அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் எப்படி பண்ணேன்றதை சொல்ல, நான் முதல்ல வந்து 53 வந்து மணியை வந்து நான் அப்பத்துலேருந்தே ஜெபிச்சதுனால எனக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். அப்போ 53 மணி ஒரு ஜெபமாலை ஜெபிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து ஒரு கணக்கு வச்சுக்கிட்டேன். அந்த கணக்கை காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஒரு ஜெபமாலை எனக்கு ஜெபிக்கிறது வந்து எனக்கு பழக்கமானதுனால எனக்கு ஈஸியாக ஜெபிச்சிருவேன். அதனால என்ன பண்ணிட்டேன்னா, நோட்டு போட்டு மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிட்டேன். மார்னிங் வந்து ரோஸ் ஒரு ஜெபமாலை ஜெபிச்சிருவேன், ஆஃப்டர்நூன் ஒரு ஜெபமாலை ஜெபிச்சிருவேன், ஈவினிங் ஒரு ஜெபமாலை ஜெபிச்சிருவேன். அடுத்து நைட்டு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஜெபமாலை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துக்காகவும் ரெகுலராக நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கிற ஜெபமாலை. அடுத்து இந்த 3 ஜெபமாலை ஜெபிக்க வச்சதுக்காக நன்றி சொல்லிட்டு ஒரு ஜெபமாலை வந்து ஜெபிக்கிறதுக்காக காமன் ஜெபமாலைன்னு சொல்லிட்டு அது ஒன்று நான் வந்து போட்டுடுவேன். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பேன். நான் வந்து இந்த மாதிரி மார்னிங், அதாவது 10 நாளைக்கு 10 டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சும் நான் வச்சுருவேன். 10 நாளைக்கு அழகாக நான் வந்து போட்டு அந்த ஒரு ஜெபமாலையை வந்து வச்சுருவேன். டிக் அடிச்சுட்டே வரேன். மார்னிங் சொல்லும்போது ஒரு டிக்கு, ஈவினிங் ஆஃப்டர்நூன் சொல்லும்போது டிக்கு, ஒரு ஈவினிங் சொல்லும் போது ஒரு டிக்கு, அண்ட் then night சொல்லும் போது ஒரு ரெட் கலரில் டிக். ஏன்னா அது காமன்றதுனால அந்த ஒரு தெரியணுன்றதுனால டிக் கலரில் போட்டு அப்போ வச்சுருவேன். அப்போது கரெக்டாக நம்ம 10 நாள் அது வந்து சேரும் போது பார்த்தீங்கன்னா, டோட்டல் ரோசரி ஆஃப் 10 டேஸ்ன்னு சொல்லிட்டு அது போடும். 10 நாள் 10 நாள் தான் பிரித்து வச்சுருவேன் ஒரு மாதத்துக்கு. அதாவது ஒரு நாளைக்கு அது மாதிரி எனக்கு அது கணக்கு தெரியாததுனால அப்படி பண்ணி வச்சுருவேன். அப்போ 10 டேஸ் அப்படின்னு வரும்போது 2120, 2120 பீட்ஸ் நம்ம வந்து மாதாக்கு வந்து ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிச்சிருக்கோம் அப்படின்றத வந்து நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நோட்டு போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் கேட்கக்கூடியது வந்து இந்த மாதிரி நான் நிறைய சொல்லியிருப்பேன், நற்கருணை ஜெபமாலை இருக்குது, அண்ட் then நிறைய செயின்ட்ஸ் ஜெபமாலை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லும் போது நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், எங்கே அந்த ரோசரிலாம் கிடைக்கும், எங்கே வந்து அந்த ரோசரிலாம் வாங்குறது. நிறைய பேர் கேர்லோஸ் அக்கிட்டஸ் ரோசரி கேட்டிருந்தீங்க, குழந்தை திரேசம்மா ரோசரி கேட்டிருந்தீங்க, ரத்த அதாவது சிலுவை பாத ஜெபமாலை கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஜெபமாலை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான கான்டாக்ட் நம்பரையும் டீட்டெயில்ஸையும் நான் வந்து கீழே தரேன், கீழே நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. எங்கே என்ன ரோசரி, என்ன ரேட்டு, என்னென்ன எது எப்போ வரும், இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அந்த ரோசரி இதில் நீங்கள் அந்த கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள கேட்டுக்கலாம். ஸோ இதுதான் எளிய முறையில் நம்ம அதிகமாக ஜெபமாலை எப்படி ஜெபிக்கிறதுன்றதுக்கான வீடியோ. இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மாதா உங்களுக்கான ஆர்வத்தையும் அந்த ஆசையும் மாதா கண்டிப்பாக தருவாங்க. நான் எப்படி ஒரே ஒரு ஜெபமாலை ஜெபிச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து நிறைய ஜெபமாலை வந்து எண்ணிக்கையே இல்லாமல் நான் வந்து ஜெபிச்சுட்டே இருக்கணும். என் வாயில் எப்பவுமே ஜெபமாலை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நான் இத்தனைக்கும் காலேஜ் தான் போகிறேன். எனக்கு வேலை இருந்தாலும் நான் பஸ்ஸில் போகும்போது ஒரு வாட்டி ஜெபிப்பேன். திருப்பி காலேஜ்லேருந்து ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஜெபமாலை ஜெபிப்பேன். வீட்டுக்கு வந்து 2 ஜெபமாலை ஜெபிச்சுட்டே இருப்பேன். கையில் வந்து இன்னொரு ஒரு ஈஸி மெத்தட் என்னென்னா, சாப்லேட் வச்சுக்கோங்க. அதாவது 10 மணி மட்டும் இருக்கும். அதாவது ஜெபமாலை இல்லாமல் 10 மணி மட்டும் இருக்கும். இப்படி சின்னதாக இருக்கும். அதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சொல்லும் போது ஈஸியாக இருக்கும். அது வந்து சீக்கிரம் முடிகிற மாதிரியும் இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்பவுமே போகும்போது நான் ஜெபமாலை கேரி பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு 10 மணி அப்படிங்கிற ஒரு மணி இதை மட்டும் நான் வச்சுப்பேன். ஸோ அது மாதிரி நான் அதை தான் ஜெபிச்சுட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஜெபிச்சு ஜெபிச்சு இன்றைக்கி நிறைய ஜெபமாலை என்னை மாதா ஆர்வத்தை கொடுத்து ஆசையும் கொடுத்து ஜெபிக்க வைக்கிறாங்க. உங்களையும் நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி மாதா கிட்ட உண்மையாக நம்பிக்கை வேண்டிங்க. கண்டிப்பாக மாதா உங்களை நிறைய ஜெபமாலை சொல்ல ஆசீர்வதிப்பாங்க. ஜெபமாலை மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் நடக்கும். I'm sure that அதை நீங்கள் வந்து இது பண்ணிப்பீங்க. நம்பிக்கையாக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாதா உங்களுக்கு அருளையும் ஆசையும் அள்ளி தருவாங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்காக நன்றி. இன்னும் நிறைய அப்கமிங் வீடியோஸ்க்காக நீங்கள் காத்திருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நீங்கள் கண்டிப்பாக வீடியோக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புங்கன்ற இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய இந்த வீடியோ நிறைய மாதாவுடைய பிளெஸ்ஸிங்கை நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஆவே மரியா, மரியாயே வாழ்க.